வணக்கம் அன்பு உறவுகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் எப்போதும் போல உற்சாகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் சந்தோஷமாகவும் இருக்கேன். உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கும் பொழுதே மனசுல ஒரு உற்சாகம் பிறக்குது. அப்புறம் என்னுடைய ஆரோக்கியத்துக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவா இருக்க போகுது. இன்னைக்கு எந்த தலைப்பை பத்தி பேசலாம்னு யோசிக்கும் பொழுது, ஆடி மாசம் அதிகப்படியான அம்மன் கோவில்களில் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் சென்ற வாரத்தில். அப்படி இருக்கும் பொழுது எனக்குள்ள ஏற்பட்ட சில கேள்விகளை உங்களை போல புத்திசாலிகளிடம் இருந்து தெளிவு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. அதனால இன்னைக்கு அது சார்ந்த விஷயங்களை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை என்னுடைய கேள்வியாக உங்ககிட்ட வைக்கிறேன். இதுக்கான விடை தெரிந்தால் நிச்சயமா நீங்க எல்லாரும் கமெண்ட் செஷன்ல உங்களுடைய விளக்கத்தை தெரியப்படுத்துங்கள். இது பிறருக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தினால நான் கேட்குறேன். நல்லது, என்ன உங்களுடைய ஐயப்பாடு அப்படின்னு தானே கேட்குறீங்க? கரெக்ட். எல்லாருக்குமே இறை நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். அது ஒரு சில பேருக்கு வித்தியாசப்படும், வேறுபடும். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்மள எல்லாருமே கடவுள் அப்படிங்கிற ஒரு மறைப்பொருளை வழிபட்டு கொண்டு தான் இருக்கின்றோம். அது இருக்குங்கிற நம்பிக்கையில தான் பல்வேறு கோவில்களுக்கு சென்று நாம் வழிபாடுகள் மேற்கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு கடவுள் பூஜிக்கின்றோம். நிறைய பண்டிகைகள்லாம் கொண்டாடுறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த பண்டிகைகள் எப்படி உருவானது என்று. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நான் போக போகிறதில்ல. எனக்கு ஒரு கேள்வி மட்டும்தான். உங்களில் எத்தனை பேர் கடவுளை பார்த்துருக்கீங்க? என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்களே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இல்லைங்க, உங்கள் எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னும் போது நிச்சயமாக நீங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் கடவுளை பார்த்திருக்க வேண்டும், இல்லாட்டி உணர்ந்திருக்க வேணும் இல்லையா? இப்போ இந்த கேள்வியை என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்வேன், நான் கடவுளை பார்த்துருக்கேங்க அப்படின்னு. என்ன பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. கடவுள் அப்படிங்கிற வார்த்தைக்கு நான் கொடுக்கும் பொருள் என் தாய். நம்ம யார் ஒருத்தவங்க ரொம்ப அக்கறையோட அன்போட நம் பசி அறிந்து, நம் குணம் அறிந்து, நம் தேவை அறிந்து, நம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நமக்காக தியாகம் செய்து கொடுக்கின்றார்களோ நம்ம நல்வழிப்படுத்த நினைக்கின்றார்களோ, நம்மை பற்றியே சிந்தித்து தன் வாழ்நாள் முழுவதையும் நமக்காக கொடுக்கின்றார்களோ, அவங்க தானே கடவுளாக இருக்க முடியும். அப்படி பார்த்தா எனக்கு என் தாய் தான் கடவுள். இதை விட என்ன பெரிய விளக்கம் நான் தர முடியும் சொல்லுங்க? ஆனால் நம்மள எத்தனை பேருக்கு இந்த எண்ணம் இருக்கும்? கடவுள் அப்படிங்கிறது ஒரு மறைப்பொருளாக ஏன் வைத்திருக்கிறார்கள்? இந்த கேள்விக்காவது உங்களுக்கு விளக்கம் தெரியுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு. அதுவும் உண்மைதான். இப்போது நான் கடவுளை நான் பார்த்துருக்கேன்னு சொன்னதுமே அடுத்த நிமிஷம் உங்கள் மனசில் என்ன தோணியிருக்கும்? பார்த்தியா இவ எப்படி பொய் பேசுகிறா அப்படின்னு தானே தோணியிருக்கும். ஆனால் என்னுடைய கடவுளுக்கான விளக்கம் வேறு அப்படின்னு நான் சொல்லும் பொழுது ஒரு நிமிஷம் உங்களுடைய சிந்தனை யோசிக்க துவங்கி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளுக்கான வழிபாடு மேற்கொள்கிறோம். அந்த ஒவ்வொரு கடவுளுக்கும் நாமளாக ஒரு நெய்வேத்தியத்தை சொல்கிறோம். அதாவது அந்த கடவுளுக்கு படைக்கக்கூடிய உணவு, இந்த சாமிக்கு இது பிடிக்கும், அந்த சாமிக்கு அது பிடிக்கும் அப்படின்னு நாம் ஒவ்வொரு கடவுளுக்கு ஒவ்வொரு நாளை உகந்ததாக எடுத்துக்கொண்டு அவங்களுக்கான உணவு, அதாவது படையல் நம்ம சாமிக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய அந்த உணவை நாமளாக உருவாக்கியிருக்கோம். இது யார் சொன்னது? எந்த கடவுள் நம்மக்கிட்ட வந்து எனக்கு இதுதான் பிடிக்கும், எனக்கு இதுதான் நீ செய்யணும்னு சொன்னது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆன்மீகம் என்பது நம்மை தெளிவுபடுத்தி கொள்வதற்காகவும் நல்வழிப்படுத்தி கொள்வதற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒன்று. இதில் நாம் மூடத்தனத்தை ஏன் கலக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நம்ம சிந்தனையில் தெளிவு வேணும். நாம் சிந்திக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல நாம் இதெல்லாம் ஏன் பண்ணுறோம், என்ன காரணம் அப்படின்னு நம்மளை நாமே கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டு போன அந்த விஷயத்தை இன்னைக்கும் விளக்கம் தெரியாமல் நாம் கடைபிடிப்பது என்பதும் ஒரு வகையில் முட்டாள்தனம் தானே. நான் கடவுள் இல்லை இருக்கு அப்படிங்கிற அந்த பிரச்சனைக்குள்ளேயே போல, அந்த விவாதம் இல்லை இது. ஆனால் நம்மிடத்தில் கடவுளை காண்பித்து நம்மளை மூடர்களாக்கக்கூடிய பல்வேறு செயல்களை நாம் ஏன் இன்னும் கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. முதல்ல சிந்திக்கணும். கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை பிரித்து பாருங்களேன். கட உள், உள் என்றால் உள்ளம், கட. உன்னை நீ தெரிஞ்சுக்கணும்னா உன் உள்ளத்தை கடந்து பார். முதல்ல நீ யாருங்கிற தெளிவை நீ கொண்டு வா. அப்போதான் உனக்கு இந்த பூமியில் வாழ்வதற்கான ஒரு அருகதை இருக்குது அப்படிங்க நான் என்ன தெளிவுபடுத்தி கொண்டால்தான் என்னை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கெல்லாம் என்னால் ஏதோ ஒரு சிறப்பு செய்ய முடியும். அப்படின்னா முதல்ல எனக்கு தெளிவு இருக்கணும். நான் செய்யக்கூடிய செயலிலே தெளிவு காண்பதற்கு நான் எனக்குள்ள கடந்து போனாதானே. எங்கே ஒரு பொருளை நாம் தொலைச்சோமோ அங்கே தான் தேட முடியும் இல்லையா? அப்போது தெளிவுங்கிறது எனக்குள்ள, நான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நான் எனக்குள் சென்று தான் தேட முடியும். வெளியில் போய் யார்கிட்டயோ கேட்டோ இன்னொருத்தவங்க எனக்கான தெளிவையோ தர முடியாது. அப்போது முதல்ல உங்கள் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் சென்று உங்களை பற்றின தெளிவான கருத்துக்களை சேகரித்து கொள்ளுங்கள். நான் யார், என்ன, எனக்கான திறமை என்ன, நான் எதுக்காக இதை செய்யணும், இதை ஏன் மற்றவங்க சொல்லி நான் நம்புகிறேன், இத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்குள்ளேயே விடை இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல ரியலைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆன்மீகத்தை பேஸாக வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆயிரம் கணக்கான மனிதர்கள் இன்னைக்கு பெருகி கொண்டே இருக்கின்றார்கள். அவங்க கிட்ட மாட்டிக்காதீங்க. புத்திசாலித்தனமாக உங்களுடைய ஆன்மீகம், உங்களுடைய மத நம்பிக்கை இதெல்லாம் வெளியில் இருக்கிறவங்க மூலியமா உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. நம் தெய்வம், நம் சிந்தை, நம் கடவுள், நம் உள்ளம் இப்படின்னு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நமக்கு தெளிவை தர முடியும். ஸோ அந்த தெளிவை நாம் எங்கேயோ வெளியில் போய் கிடைக்காது. நமக்கு அந்த தெளிவை யாருமே தர முடியாது. நாம தான் நமக்குள்ளே தேடி கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி கடவுள் இந்த விஷயத்தினால நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவள்னோ இல்லை கடவுளுக்கு அகெயின்ஸ்டாக பேசுகிறேனோன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு விதமான தெளிவு. நமக்கு இந்த தெளிவு இருக்கணும். கோவில் வேண்டும், அங்கே சிலை வழிபாடு வேண்டும், இதெல்லாமே வேணும் தான். இது எல்லாமே ஒரு விதமான மன ஆரோக்கியத்திற்காக நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய சில விஷயங்கள். இதற்கான விளக்கத்தை பற்றி பேசணுன்னாக்கா நீண்டு போகும் இந்த கண்டென்ட். அதனால் அது வேறு ஒரு நாள் நாம் பேசுவோம். ஆனால் கோயிலுக்கு எதற்காக போகணும்? இந்த பலகாரங்கள் தான் கடவுளுக்கும் நமக்கும் இடையே ஒரு பாலத்தை உருவாக்க போகிறதா? இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே நிச்சயமாக புரியும். இதெல்லாம் குழந்தைத்தனமான செயல். நமக்காக செய்கின்றோம் இத்தனை பலகாரங்களும். எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் அதை அன்னைக்கு செஞ்சு வழிபாடு செய்து நான் உண்கின்றேன் அப்படின்னு வேணா வச்சுக்கலாமே ஒழிய, எந்த சாமியும் எந்த ஒரு கடா வெட்ட சொல்லியோ இல்லை இந்த பலகாரம் தான் எனக்கு வேணும், இதுதான் என்னுடைய உடை அப்படின்னு யாருக்கிட்டேயும் சொன்னதில்லை. இது மனிதர்களாகவே உருவாக்கிய ஒரு விதமான மாயை, அவ்வளவுதான். இதுலேருந்து நாம் வெளியில் வர முயற்சி பண்ணுவோம். உண்மையான கடவுள் எது என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். ஆன்மீகம் அவசியம்தான். நம்மை நல்வழிப்படுத்துவதற்காக, தவறுகளில் இருந்து நம்மை திருத்திக் கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன்றுதான் இந்த ஆன்மீகம். இதை வேற மாதிரியான பாதைக்கு கொண்டு போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய 1000 பேர் இருக்காங்க. அவங்களுடைய பிடிகளில் மாட்டிக்கொள்ளாமல் நம் சிந்தையை பயன்படுத்தி கடவுள் நம்பிக்கையையும் நம்மை நல்வழிப்படுத்தும் சில நம்பிக்கைகளையும் அதனோடு புகுத்தி கொள்வோம். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த சிந்தனையோடு வாங்க தமிழோடு பேசுவோம்.